Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சந்திரனுக்கு கிடைத்த சாபத்தை பற்றி இந்த புராண கதை மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு முறை சந்திரன் கைலைக்கு சென்றபோது அங்கு விநாயகர் விளையாடி கொண்டிருந்தார். விநாயகர் குதித்து குதித்து விளையாடுவதற்கு ஏற்ப அவருடைய தொந்தியும் குலுங்கி குலுங்கி ஆடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. விநாயகரை பார்த்து கேலியாக சிரித்தார். அந்த சிரிப்பு விநாயகருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. உடனே நீ தேய்ந்து மறைய கடவாய் என்று சந்திரனை சபித்து விட்டார். சந்திரன் மறைந்ததால் உலகம் இருளில் மூழ்கியது. தேவர்கள் விநாயகரை சரணடைந்தார்கள். தன் தவற்றுக்கு வருந்திய சந்திரனும் தன்னை மன்னிக்குமாறு வேண்டி தவம் புரிந்தான். மனமிறங்கிய விநாயகர் சந்திரனை தன் தலையில் சூடிக்கொண்டார். பாலச்சந்திரன் என்ற பெயருடன் அருள்பாலித்து சந்திரனுக்கு வளரும் தன்மையை தந்தார். அதாவது 15 நாட்கள் மெல்ல தேய்ந்து தேய்பிறையாகவும், பின்பு 15 நாட்கள் மெல்ல வளரும்படியாக வளர்பிறையையும் கொடுத்தார். அப்படி சந்திர பகவான் வரம் பெற்ற நாள்தான் தேய்பிறை சதுர்த்தி. சங்கடகர என்றால் சங்கடத்தை நீக்குதல் என்று பொருள். உலக வாழ்வில் நாம் செய்த கர்ம வினையின் பலனாக வரும் எல்லாவித இன்னல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளையும் தருவதால் இந்த விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம் என்று போற்றப்படுகின்றது. சங்கடகர சதுர்த்தியானது மாதந்தோறும் வரும் என்றாலும் விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று கூடுதல் சிறப்பு பெறுகின்றது. அன்றைய தினத்துல விநாயகரை வணங்கி வழிபடுபவருக்கு சகலவிதமான சங்கடங்களும் விலகும், சந்தோஷமானது பெருகும். பொதுவாக நாலாம் பிறையை பார்க்கக்கூடாது என்பார்கள். நான்காம் நாள் பிறையை பார்ப்பவர்களுக்கு மித்திர தோஷம் ஏற்படும். அதற்கு ஒரு புராண கதை இருக்கு. ஒரு முறை பகவான் கிருஷ்ணரே நாலாம் பிறையை பார்த்து விடுகின்றார். அதன் விளைவாக அவருக்கு மித்திர தோஷம் ஏற்படுகின்றது. சத்ராஜித் என்னும் மன்னன் சூரியனை வழிபட்டு அதன் பலனாக சூரிய பகவானிடமிருந்து சியமந்தக மணியை பெற்றான். அவன் அந்த ரத்தினத்தை அணிந்திருந்த போது சூரிய பகவானை போல் பிரகாசத்துடன் காணப்பட்டான். அந்த நேரத்தில் அங்கு வந்த கிருஷ்ண பகவான் அந்த மணியை கையில் எடுத்து பார்க்க ஆவல் கொண்டார். ஆனால் சத்ராஜித் அதற்கு மறுத்துவிட்டான். பிறகு ஒரு முறை சத்ராஜித்தின் சகோதரன் பிரசேனன் அந்த ரத்தினத்தை அணிந்து கொண்டு வேட்டைக்கு சென்றான். அப்போது சிங்கம் ஒன்று அவனை தாக்கி கொன்று அந்த ரத்தினத்தையும் எடுத்து சென்று விட்டது. இதனால் சத்ராஜித் மன்னனும் மற்ற பொதுமக்களும் பகவான் கிருஷ்ணர் மீதே சந்தேகம் கொண்டனர். இதனால் கிருஷ்ணர் அவமானத்துக்குள்ளாக நேர்ந்தது. இதை கேள்விப்பட்ட ஸ்ரீ நாரதர் கிருஷ்ணரிடம் வந்தார். நாலாம் பிறையை பார்த்ததால் அந்த விளைவே இது என்றார். சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை தரிசித்தால் இந்த பழியிலிருந்து நீங்கலாம் என்று ஆலோசனையும் கூறினார். அதன்படியே கிருஷ்ணரும் விநாயகரை வழிபட்டு தனக்கு நேர்ந்த அவமானத்தை துடைக்க அந்த ரத்தினத்தை தேடி தானே புறப்பட்டார். இறுதியில் கரடி கூட்டத்தின் தலைவனாக ஜாம்பவானிடம் அந்த ரத்தினம் இருப்பதை அறிந்து அவனுடைய குகையை நோக்கி சென்றார். இந்த ஜாம்பவான் வேறு யாரும் கிடையாது. ராம அவதாரத்தின் போது சீதா பிராட்டியை கண்டடைய ஸ்ரீராமருக்கு உதவி செய்தவரே ஆகும். ஆஞ்சநேய சுவாமிக்கு அவரது பலம் குறித்து நினைவூட்டியவரும் இவரே. இவருக்கு ஸ்ரீ ராமபிரானை கட்டி தழுவ வேண்டுமென்ற ஆசை நெடுநாளாக இருந்தது. ஆனால் தன் உடம்பில் இருக்கும் ரோமங்கள் அவரை புண்ணாக்கிவிடும் என்று அஞ்சி தமது ஆசையை வெளிப்படுத்தாமல் அடக்கிக் கொண்டிருந்தார். ராமர் மீது இந்த அளவுக்கு பக்தி கொண்டிருந்த ஜாம்பவான் ஸ்ரீ கிருஷ்ணர்தான் ராமராகவும் அவதரித்தவர் என்பதை அறியாமல் அவருடன் போர் புரிய ஆயத்தமானார். யுத்தமும் தொடங்கியது. இருவரும் கட்டி புரண்டு சண்டையிடும் போதுதான் தன்னுடன் சண்டையிடுபவர் ஸ்ரீ ராமர் என்று அணிந்தார் ஜாம்பவான். பின்னர் நடந்த தவற்றிற்காக மன்னிப்பு கோரி தனது மகளான ஜாம்பாவதியை கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தார். சமந்தகமணி என்கிற ரத்தினத்தையும் அவரிடம் ஒப்படைத்தார். அந்த சமந்தகமணியை சத்ராஜித்திடம் சேர்ப்பித்தார் ஸ்ரீ கிருஷ்ணர். கிருஷ்ணர் மீது வீண் பழி சுமத்தியதற்காக வருந்திய சத்ராஜித் அவரிடம் மன்னிப்பு கோரி தன் மகளான சத்யபாமாவையும் அவருக்கே மணமுடித்து தந்தார். இந்த புராண கதையை படிப்பவர்கள் அனைவருக்கும் தங்களுக்கு ஏற்பட்ட வீண் பழியிலிருந்து நீங்க பெறுவார் என்பது ஒரு ஐதீகம். நாமும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானை வழிபட்டால் அந்த வருடம் முழுக்க வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திகள் அத்தனைக்கும் சேர்த்து வழிபட்ட பலனை பெறலாம். மேலும் இது போன்ற புராண கதைகளை தெரிந்து கொள்வதற்கு Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.